liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் தலைவர் பதவியில் இருப்பதே ஒரு சாபக்கேடு என்று அறநிலைத்துறை அமைச்சரான சேகர்பாபு அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நிச்சயமாக அதை நான் வரவேற்கிறேன். அவர் சொன்னது 100க்கு 100% கரெக்டானது. சாபக்கேடு தான். annamalai ஒரு சாபக்கேடு, எச் ராஜா ஒரு சாபக்கேடு. இவங்க அதில் இருக்கிற அமைப்பில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வேறு வழி இல்லைங்க. இங்கே எதிர்கட்சியாக இருந்து மக்கள் பிரச்சனைக்காக ரோட்டில் இறங்கி போராடி அதுக்கு விடிவு தேடி தர்றதுக்கு உண்டான அதிமுகவுக்கு வக்கில்லை. அவங்க உட்கட்சி பிரச்சனையே பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ஆமாம், அது கரெக்டு தான். அவர் பேசுகிறது, சேகர்பாபு பேசுகிறது கரெக்டு தான், அது உண்மைதான். அவர் எதுவும் ஏதோ மத்தியாசில் இருக்கிற மாதிரி இருக்கிறனால எது வேணால் பேசுகிறாரு. அவர் எப்படின்னா தாக்கி பேசுகிறாரு. நாட்டு முதலமைச்சருக்கு அப்படியே தான் பேசுகிறாரு, எல்லாருக்கும் அப்படி தான் பேசுகிறாரு. அப்புறம் நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா விஜய் நம்ம திட்டுறாரு. விஜய் பற்றி பேசுகிற தேவையில்லை, விஜய் பற்றி பேசுகிற தேவையில்லை. விஜய் பற்றி பேசுகிறாரு, அதெல்லாம் தேவையா அவருக்கு? அவர் அரசியலில் வரல ஒன்றும் விஜய், அவருக்கு ஏன் ஒழிக்கணும்?
அது உண்மைதாம்மா. அவருக்கு வந்து அவரு அதில் அந்த இதில் உக்காந்துட்டு அவரு இவ்வளோ ஆணவமாக பேசுனா இப்போ இருக்கிறவங்களாம் என்ன பேச மாட்டாங்க? இப்போ அவருக்கு அது ஆணவம், அது ஆணவம் பேச்சு. அந்த நீங்கள் சொன்னீங்களே பாஜக கட்சிக்கு வந்து ஆணவம் பேச்சு அது. எங்களோட சேகர் பாபனுக்கு அந்த ஆணவ பேச்செல்லாம் கிடையாது. அவர் மனசால என்றைக்குமே இப்போ அவரு கூட கையெழுத்து கும்பிடுவாங்க. பார்த்தா ஒரு திருநங்கைன்ற ஒரு தனி மதிப்பு தான்.
அவர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப மூத்த அரசியல்வாதி. அவரும் ஒரு மூத்த அரசியல்வாதி. அவர் சொன்னாங்க அவரோட பாயிண்டில் என்னன்னு தெரில, என்ன எதுக்காக சொல்கிறான்னு தெரில. ஆனால் அவரும் ஒரு மூத்த அரசியல்வாதி, எல்லாத்துலேயும் இருந்துட்டு அவரும் அரசியலை நிறையா கரைச்சி குடிச்சிருக்காரு. அவர் தொடர்ந்து கழிச்சிட்டு தான் இருக்கார். ஆப்போசிட்டில் தான் தொடர்ந்து கழிச்சிட்டு தான் இருப்பார் அவர். அதனால் அவர் சொன்னாக்கா அவருக்கு உள்ள ஒரு கருத்தை வச்சு தான் அவர் சொல்கிறாருமா. அது
சொல்லுவாங்கல்ல, மடியில் கனம் இருந்தால் வடியில் பயம் இல்லைன்னு. இல்லாமல் புகையாத. ரெண்டாவது அது ஒன்று. இன்னொரு விஷயம், இதே வேலையை தான் டெல்லியில் இவங்க பார்த்தாங்க. அவர் சிசோடியாவுக்குள்ளே 2 வருஷமாக 3 வருஷமாக வச்சுட்டு கெஜ்ரிவாலை ஆட்சியை கவிழ்ப்பு பண்ணி முடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். இப்போ அந்த பாணியை இப்போ கையில் எடுத்திருக்காங்க இங்கே. இது அவ்வளோ சீக்கிரம் நடக்காது தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும். ஏன்னா தமிழ்நாட்டை பற்றி annamalaiக்கு தெரியாது, அவர் பச்சை குழந்தை. திமுக 2025 தான் திமுக தெரியும் அவருக்கு. 92 93 திமுக, 85லேருந்து திமுக எப்படி இருந்து தெரியாது இவங்களுக்கு. ரொம்ப மோசமான விளைவுகள் சந்திக்க வேண்டியது வரும் அவங்க.
அந்த மாதிரியெல்லாம் அவர் பயப்பட மாட்டார். ஏன் பயப்படுறாரு அவர்? அது பயப்படுறது அந்த மாதிரி கிடையாது. இவர் சொல்லிப்பார் அந்த மாதிரி.
சும்மா ஏதோ ஒரு ஊழல் நடந்ததுக்கு சொல்லி ஊரெல்லாம் அவர் கலவரம் பண்ணிக்கிட்டே இருக்கார் அவர், அவ்வளோதான். அந்த மாதிரி அவரெல்லாம் பயப்படலம்மா, சும்மா அவர் சொல்கிறாரு. எச் ராஜா சொல்கிறாரு, அந்த வண்டியில் உட்கார மாட்டேன், அது நாய் வண்டின்றாரு. மற்றவங்களாம் அதில் போகலையா? இப்போ கம்யூனிஸ்டில் அரெஸ்ட் பண்ணுறாங்க. நான் கம்யூனிஸ்ட் கட்சியில் தான் இருக்கேன். அரெஸ்ட் பண்ண அந்த வண்டியில் ஏற்றுறோம். அப்போல்லாம் நாங்கள்லாம் என்ன? எச் ராஜா சொன்னது பார்த்தீங்களா? அந்த வண்டியில் நான் ஏற மாட்டேன், அந்த நாய் வண்டி என்றாரு. அப்போ நாங்களாம் போகிறது எப்படின்னா, அப்போ எலெக்ஷன் வருதுல்ல, அந்த மாதிரி அவருக்கு எதனா கோகணும், அது நினைப்பு அவங்களுக்கு. அவங்களுக்கு எதனா ஒரு மட்டம் தட்டணும், மட்டம் தட்டி நம்ம வந்துடலான்னு பார்க்குறாங்க. அந்த மாதிரிலாம் வர முடியாது அவங்க. இப்போ dmk தான் இங்கே.
இது வந்து அரசியல்மா. இதுல வந்து அவரை பார்த்து இவங்க வந்து பயப்படணும் அவசியம் கிடையாது. அவர் வந்து வந்து என்ன சொல்றது, அவரு பெரிய ஆளாம் அவங்க யாரும் கிடையாது. இவங்க வந்து என்ன பண்றாங்க, எல்லாருக்கும் குறிப்பிட்ட மாதிரி அவங்களுக்கு எல்லாம் ஒரு நல்லது பண்றாங்க. அது வந்து இவங்களுக்கு பிடிக்கல. இந்த மாதிரி இவங்க பண்றாங்க, இவங்க எப்படி மேலுக்கு வர போறாங்க அதை நினைச்சு இவங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரி ஆப்போசிட்டா அவங்க வந்து எதிர்பட்டு பேசுறாங்க. அதை பத்திரம் நாங்களாம் இந்த கட்சியில அந்த கட்சி பத்தி யாரும் பயப்படலாம் இல்லைம்மா. யாரை பார்த்து பயப்படணும்னு யாருக்கும் அவசியமும் கிடையாது. அவரு ஒன்றையும் வந்து என்ன சொல்றது, அவ்வளோ பெரிய இதுவும் கிடையாது. இவர் வந்து இந்த திமுக கட்சியில வந்து எங்களுக்கு வந்து ஒரு நல்லதை பண்றாங்க. திருநங்கைனாலே ஒரு மூன்றாம் பாதியிலனா ஒரு நல்லதுதான்.
திமுகவுக்கு பயம்னு annamalai சொல்கிறாரு. annamalai என்ன சொல்கிறாருனாக்கா, நாங்கள் போய் போராட்டத்துக்கு முன்னாலேயே எங்களை கைது பண்ணுறதுனால திமுக வந்து எங்கள் மேலே பயந்துருச்சுன்னு. ஊடால நடக்கிற இந்த அண்ணா இப்போ ஜெயக்குமாரை பார்த்து ஜெயக்குமார் வந்து இறங்கினோடனே கைது பண்ணாங்க. அப்போ ஜெயக்குமாரை பார்த்து பயப்படுறாரு. இப்போ முதலமைச்சர் வந்து இங்கே இருக்கிற எல்லா அரசியல்வாதியும் பார்த்து பயந்துக்கிட்டு இருக்கார் அப்படின்னு இப்போ annamalai சொல்கிறார். அதானே உண்மை? அது எப்படிம்மா பயம் இருக்கும்? ஆட்சி ஆடுறவங்க அவங்க ஏம்மா பயப்படுறாங்க? அவங்க ஏம்மா பயப்பட போகிறாங்க? சரி, ஏதோ ஒன்று சொல்லணுமா? அண்ணாமலைன்றவர் ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு இருக்கணும். சொல்லுவார், சொல்லிட்டு தான் இருப்பார். 2026மா, இன்னும் ஒரு மிஞ்சி போனால் இன்னொரு 10 மாதம் இருக்குதும்மா. அவங்களுக்கு வந்து டார்கெட்டுமா tamilnadu. தமிழ்நாட்டில் வந்து அவரை தலைவராக போட்டுருக்குது. தமிழ்நாட்டில் எப்படியாச்சும் நீ வந்து கால் ஊண்டணும்னு சொல்லி தான் பண்ணியிருக்காங்க. அதனால் அவர் முயற்சி, அவர் கொடுத்த முயற்சி அவர் கரெக்டாக பண்ணுறாரு. எனக்கு தெரிஞ்சு அவர் கரெக்டாக பண்ணுறாரு.
modiயை பார்த்தா பயம் இல்லை, annamalai பெரிய அப்பாட்டக்காரா அவர். modiக்கே பயப்பில்லை. நேற்று வை கோபாலசாமி பார்லிமெண்ட்டில் பேசுகிறாரு. நீ பிரைம் மினிஸ்டர்னா நீ ஊரை சுற்றுருக்கா பிரைம் மினிஸ்டர்னு கேட்குறாரு. ஓப்பனாக தான் கேட்குறாரு. தமிழர்களை பொறுத்த வரைக்கும் இவங்கெல்லாம் பெரிய ஆளே கிடையாதுங்க. இவங்கெல்லாம் குறிப்பாக சொன்னால் டெல்லியே பெரிய ஆள் கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்கெல்லாம் நமக்கெல்லாம் பெரிய ஆளே கிடையாது. அவர் அரசியல் பிழைப்பு நடத்தணும், வாங்கின காசுக்கு கரெக்டாக கூவணும். நிறையா காசு அவர் வாங்கியிருக்காரு. அவர் மத்திய அரசு வந்து தேர்தல் பத்திரம் மூலம் வசூலித்த பணங்கள் அனைத்தும் வந்து பாரதிய ஜனதா ஆளாத மாநிலங்களுக்கு செலவழிட்டு இருக்காங்க. சாதி கலவரம் உருவாக்குறதுக்கு, மத கலவரத்தை உருவாக்குறதுக்கு, ஏதாவது ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து பிரச்சனையை உண்டாக்கி bjpயை வளர்த்து எடுக்கணும். இங்கே தான் ஒன்றுமே பண்ண முடியாது அவங்களால. ரெண்டாவது வந்து இவங்க எடுத்த இந்த மதுரை விஷயமும் ஃப்ளாப்பு. இவங்க எடுக்கிறது எல்லாமே 10 நாள்லேயே நீர்த்து போகுது. அப்போது அவங்க இப்போ இது இன்னும் மீறி போனால் ஒரு வாரம் ஓடும். அப்புறம் புதுசாக இன்னொன்று ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கலாம் இந்த காமெடி பீஸுக்கு என்னென்ன பண்ணுறானுங்கன்ட்டு.
மக்கள்லாம் ஏற்றுக்க மாட்டாங்கம்மா. இவரு annamalai சொல்கிறத ஏற்றுக்க மாட்டாங்க. dmk தான் செல்லும். அதுதான் அவங்க பக்கம் தான் ஜனமே இருக்கும். இப்போ 1 கோடி மக்கள் இருக்காங்கன்னா 80% இவங்க பக்கம் தான் இருப்பாங்க, dmk பக்கம் தான் இருப்பாங்க. 20% தான் இந்த மாதிரி போகும். ஏடிஎம்கே, அதிமுக அந்த மாதிரி போகும். 80% மக்கள் இந்த சைடு தான் இருப்பாங்க. அது மாற்றம் கிடையாது. ஆனால் 26இல் பாருங்கள், எதிர்த்து பாருங்கள்.
சேகர் பாபா வந்து யாரையும் வேற்றுமைன்னு நினச்சது கிடையாது. எங்களுக்கு எல்லா சலுகையும் பண்ணுறாங்க, எல்லா இது அத்தியாவசிய பொருளும் கொடுக்குறாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் எல்லாத்துக்குமே அவருக்கு நாங்கள் உண்மையாக இருப்போம், என்றைக்குமே நாங்கள் உண்மையாக இருப்போம். நாங்கள் வந்து நம்மளோட அரசியல் வந்து இப்போ நம்ம இந்த சென்னையில் யார் நம்மளுக்கு வந்து தேவையான உதவி பண்ணுறாங்களோ நம்ம அவங்கள தான் சப்போர்ட் பண்ண முடியும். இப்போ வந்து இவர் எல்லாமே நம்மளுக்கு பண்ணுறாரு. திருநங்கைகளுக்கும் சரி, ஜென்ஸுக்கு, லேடிஸுக்கு, யாருக்காக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரு அத்தியாவசிய பொருள், ஒரு யூஸ் பொருள், இது இப்போ ஹேண்டிகேப்லும் கூட வண்டி கொடுக்குறாரு, அந்த ஹெல்ப் பண்ணுறாரு. திருநங்கைகளுக்கு இல்லாதவங்களுக்கு வீடு வித்தியாசம் பண்ணுறாரு, சாப்பாடுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. இவர் ஒரு ஹாஸ்டலில் அனாதை ஆசிரமத்தெல்லாம் பாருங்க, எல்லாருக்குமே எல்லா சலுகையும் உண்டுமா. இவரை பார்த்து அவங்கள பார்த்து பயப்படுறது வந்து அரசியல்.
ஆமாம்மா, ஐஏஎஸ்ஸாக இருந்துட்டு ஐபிஎஸ்ஸாக இருந்துட்டு அவர் அந்த வேலையை விட்டுட்டு இங்கே வந்திருக்காரு. வந்து ஒரு 6 மாதம் 8 மாதத்துக்குள்ளே அவருக்கு ஒரு பதவி கொடுத்தாங்க. அதை படிக்கிறது தான் லண்டன் போனார். அங்கே போய் என்ன படித்தாருன்னு தெரில. வந்து திருப்பி அப்படி தான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணாரோ, ஐபிஎஸ்ஸாக இருந்து இங்கே வந்து என்ன பண்ணாரோ திருப்பி அதை தான் பண்ணிகிட்டு இருக்காரு. அதுதாம்மா அவரோட டார்கெட்டு. அதுதாம்மா 2026மா டார்கெட்டு அவங்களுக்கு. 2026 இன்னும் 8 மாதம் தான் இருக்குது. மிஞ்சி போனால் இன்னும் 8 மாதம் 9 மாதம் தான் இருக்குது. அதுக்குள்ளே எதனாச்சும் ஒன்று பண்ணணும், பண்ணி இவங்களுக்கு பெரிய தலைவலியாக உண்டாகணும் சொல்லி தான் அவங்களோட இது. ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் வந்து ஒவ்வொரு கருத்து இருக்கும். அது போல் bjpக்கு ஒரு இது அண்டர்ஸ்டாண்டிங். தமிழ்நாட்டு மக்களுக்கு ஓட்டு போடுவாங்கனாக்கா தமிழ்நாட்டு மக்களும் எனக்கு தெரிஞ்ச அறிவாளிங்கம்மா, அறிவாளிங்க, சிந்திப்பாங்கம்மா. எதாக இருந்தால் 1000 நடந்தாலும் சிந்திப்பாங்கம்மா, சிந்திச்சு தாம்மா செயல்படுவாங்க.
அவர் அரசியலுக்கு அனுபவம் இருக்கா அனுபவம் இல்லையா நம்ம சொல்கிறத விட, அந்த பாரதிய ஜனதாவில் இருக்கவங்க இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த முன்னால் இருந்த தமிழிசையை சேர்த்து சொல்கிறேன். அவங்க அப்பா வந்து எப்படி எப்படியோ இருந்தவர், ஒரு பெரிய தியாகி அவர் காங்கிரஸில். இந்தம்மா அவங்க அப்பா பேரை கெடுக்கிறதுக்குன்னே உட்காந்துக்கிட்டு அது மாதிரி தான் எல்லாமே வந்து பணத்துக்காக தான் அதில் இருக்கிறாங்க, செயல்படுறாங்க. ஆமாம், லண்டனுக்கெல்லாம் எல்லாமே படிக்க தான் போகிறாங்க. லண்டனுக்கு வந்து இவரை வந்து வெஞ்சாமரம் வீசி கூப்பிடல, இவர் தானே போய் படிச்சனா என்ன படித்தார் இவர்? modi படித்ததுக்கே சர்டிஃபிகேட் இல்லைன்றாங்க, அவர் படிச்சிருக்கான்றாரு. அப்போ இவர் படித்த என்னத்தை காட்ட போகிறாரு தெரியல. அந்த வாட்சுக்கு பில்லு காட்டுறேன்னு சொல்கிறாங்க, அந்த வாட்சுக்கு பில்லை காட்டும் ஃபஸ்ட்டு, அவர் படித்தது அப்புறம் இருக்கும். இந்த மாதிரி சில்லறத்தனமாக உள்ளே நுழைஞ்சிக்கிட்டு இந்த இவர் annamalai ஒருத்தர், சீமா ஒருத்தர், இவங்களுக்கெல்லாம் இதே வேலையாக போயிடுச்சு. திடீர்னு அறிக்கை விடுவாங்க. ஒருத்தர் bjpன்ற பேரே சொல்ல மாட்டார். புதுசாக ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறவர், அவர் bjpன்ற பேரே வராது. ஆனால் அவர் வந்து எல்லாத்தையும் எதிர்ப்பார், திமுக அழி பண்ணுவார், எல்லாம் பண்ணுவார். சரி, நீ யாதை எதிர்த்து நீ அரசியல் பண்ண போகிற? நம்ம என்ன கேட்குறோம்? இப்போ Annamalaiயாவது போல்டாக சொல்கிறாப்புல 1000 கோடி ஊழல் நடந்திருக்கு நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. என்ன இந்த இவர் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்க வந்து அந்த கூட சொல்ல மாட்டேன்றாரு. அப்போ தமிழ்நாட்டு மக்கள் கூமுட்டை கிடையாது, தெளிவான தீர்ப்பு தான் கொடுத்துருக்காங்க. இனி வர எலெக்ஷன்லையும் கொடுப்பாங்க.